என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குண்டடம் ஊராட்சி ஒன்றியம் ஊதியூரில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் நூற்று முப்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் ஈரோடு தாராபுரம் சாலை நத்தக்காடையூர் முதல் குண்டடம் பிரிவு வரை பதினெட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கிலோமீட்டர் நீளத்திற்கும் நாற்பத்தி ஐந்து கோடி மதிப்பில் ஈரோடு தாராபுரம் சாலை குண்டடம் பிரிவு முதல் வரப்பாளையம் வரை ஆறு கிலோமீட்டர் நீளத்துக்கும் இரண்டு வழி சாலையை நான்கு வழி சாலையாக மாற்றும் பணிகளை அமைச்சர்கள் துவக்கி வைத்தனர். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்ததாவது: குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் இரண்டு வழி சாலையை நான்கு வழி சாலையாக மாற்றும் பணிகள் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அமைச்சர் சாமிநாதன் மற்றும் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் குண்டடம் ஊராட்சி ஒன்றியம் ஊதியூரில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் நூற்று முப்பத்தி இரண்டு கோடி மதிப்பில் ஈரோடு தாராபுரம் சாலை நந்தகாடையூர் முதல் குண்டடம் பிரிவு வரை பதினைந்து பெட்டிப்பாலங்கள், ஒரு சிறு பாலம் அகலப்படுத்தும் பணி, ஒன்று மறுநேர்ப்பாடு மற்றும் பாலம் கட்டுதல் பணிகளுடன் நாற்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஈரோடு தாராபுரம் சாலை குண்டடம் பிரிவு முதல் வரப்பாளையம் வரை ஒன்பது பெட்டி பாலங்கள், மூன்று சிறு பாலம் அகலப்படுத்தும் பணி, ஒன்று கூடுதல் பாலம் கட்டுதல் பணி மற்றும் மையத்தடுப்பான் அமைத்தல், சாலை சந்திப்பு மேம்பாடு செய்தல் உட்பட நில எடுப்பு பணிகள் என மொத்தம் நூற்றி எழுபத்தி ஏழு கோடி மதிப்பில் இரண்டு வழி சாலையை நான்கு வழி சாலையாக மாற்றும் பணிகளை துவக்கி வைத்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.